திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நம்ம சிந்திக்கக்கூடிய திருவாசகம் 13வது திருப்பதிகம் திருப்பூவல்லி என்கின்ற திருப்பதிகம். தில்லையில் அருளியது மாயா விஷயம் நீக்குதல் தரவு கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திலே பூவல்லி கொய்தல் என்று பெயர் வைத்திருப்பார்கள் சான்றது. இது ஈற்று, அதாவது இறுதி அடியிலெல்லாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ என்ற காரணத்தினாலே இப்பதிகத்திற்கு பூவல்லி என்கின்ற அற்புதமான பெயரை வைத்துள்ளார். இந்த பூக்களை காலையில் போய் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த இறைவனுக்கு காலையில் எழுந்து அரும்போடு மலர்களை பறித்து இறைவனை வழிபோடு செய்கிறோம். அப்படி அதான் சொல்ல, முட்டரா மலர் பறித்து பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும்னு அற்புதமாக நம்மளுடைய திருவாசகத்திலே மாணிக்கவாச பெருமான் குறித்திருப்பார். அப்படி இந்த பதிகத்திலே நம்ம பூவல்லி கொய்தல் காலையில் இருந்து அந்த பூவை பறிக்கும் பொழுது எதையோ சிந்தனை நினைத்து நம்ம அந்த பூவை பறித்து அதை மாலையாய் தொடுப்பதற்கு முன்பாக நாம் இறைவனுடைய அந்த இறைவன் நம்மளுக்கு அருள் செய்த வண்ணத்தையெல்லாம் நினைத்து மாணிக்கவாச பெருமான் அந்த பூவல்லி கொய்தலாகிய அந்த நிகழ்வை செய்கின்றார். எப்படி என்று சொன்னால், அந்த பதிகத்திலே ஞாயிற் கடைப்பட்ட நம்மையுமோர் பொருள்படுத்து தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாயா பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினை வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ என்று அற்புதமாக அந்த பூவை கொய்யும் பொழுது அற்புதம். நம்மளாம் பாருங்க, வீட்டில் ஒரு பூவை எடுத்து நம்ம சுவாமி கட்டினா கூட எந்தெந்த கதையோ பேசி கட்டுறோமா இல்லையா? அப்படின்னா நம்ம சுவாமி சிந்தனையில செய்யணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட என்ன பண்ணணும், சிந்தனை முழுக்க யார் மேலே இருக்கணும்? இறை மேலே இருக்கணும், அந்த வழிபாட்டு மேலே இருக்கணும். நீங்கள் உண்மையாக பாருங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த அந்த விஷயத்திலே முழு ஈடுபாடோடு செய்தால் தான் என்ன நினைக்கும் முக்கியமான பலன் நம்மளுக்கு கிட்டும். அதுபோலே திருச்சிட்டம், அதாவது ஞாயிற் கடைப்பட்ட நம்மையும் ஒரு பொருள்படுத்து. நம்மளாம் எப்படி மாணிக்க சுவாமி சொல்ல பாருங்க, நாயினும் கடைப்பட்ட என்னை தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையை வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமும். அப்படி எப்படி மாய பிறப்பறுத்துன்னு சொல்ற, இந்த மாயாகிய இந்த பிறப்பறுத்து என்னை ஆண்டான் என் வல்வினையின், அதன் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாம, என் வல்வினையாகிய அந்த வினையிலே அதில் பொடியட்டி பூ நம்ம சொல்லுவோம்ல, அதை தூக்கி எறிடா அப்படின்ற மாதிரி வாயிற் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோன்னு அற்புதமாக சொல்கிறார். அதை அந்த பதிகத்தை முன்னாடியே சொல்லுவார், இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன், அணையார் புனல்தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோன்னு அற்புதமாக அந்த பூவை நம்ம ஏன்னா நம்ம வீட்டில் கட்டும் போது பூலாம் பார்த்தோன்னா அதான் சொல்ல வந்தேன். இனி நாடகத்தை பார்த்துக்கிட்டு நம்ம என்னென்ன எந்தெந்த கதையும் என்ன பண்ணுவோம், பேசினே கட்டுவோம். என்னம்மா சாப்பிட்டியான்னு ஒரு முடிச்சு போடுவோம். அப்புறம் அவங்க கேட்பாங்க, நீ நான் சாப்பிட்டேம்மா, நீ என்ன பண்ணுற அப்படின்னு அந்த கதையெல்லாம் பேசி என்ன பண்ணுவோம், சுவாமிக்கு தொடுத்து எடுத்துகிட்டு வந்து அந்த பூவை சாத்தக்கூடாது. இது சிவாய நம. ஒரு பூவை எடுக்கிறோன்னா பாருங்க, ஒரு முழம் பூ கட்டணும், இல்லை மிஞ்சி போனால் ஒரு 50 60, சரி நம்ம மல்லி பார்த்தோன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 100 மல்லியாச்சும் இருக்கும். ஒரு முழ பூவில் ஒரு 100 மல்லியாச்சும் இருக்கும். நம்ம ஒரு கணக்கு ஒரு குறிப்பிட்ட கணக்கில் ஒரு இல்லை 100 இல்லை 80ஆச்சும் இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பூ எடுத்து வைக்கும் போது சிவாய நம சிவாய நமன்னு ஒரு ஒரு பூவை எடுத்து வச்சா அவ பாருங்க நம்ம எவ்வளோ சிவநாமத்தை சொல்றோன்னு.
சொல்லினுக்கிறேன்.
அப்போ தனிப்பட்ட முறையில் உட்காந்து நம்ம ஜபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் போதுல.
இல்லை.
அதான் பாருங்க, அனைத்து வேலையுமே நம்ம சிவபெருமானாகவே அது சிவ தொழிலாக செய்தோமே ஆனால் அனைத்துமே என்னது சிவ வழிபாடாக கருதப்படுகின்றது.
நினைத்து.
நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் என்ன நினைக்கணும், அனைத்தையும் இறைவனுடைய கருணை, எல்லாம் இறைவனோட செயல் என்று நினைத்து செய்தோமே ஆனால் அது அனைத்து என்னவா மாறுது, இறைவன் அது இறை வழிபாடாகவே மாறுகிறது. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பசங்க சாதா கில்லி விளையாடுறாங்க, அதை விளையாடும் போது என்னது, இறைவனோட செயலி. அப்போ அந்த கையில் கொம்பு வச்சிருக்கிறோம், இது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த கொம்பு தான் இறைவனாகிய அந்த இறை சக்தி. அப்போ அந்த கில்லி கீழே இருக்குது என்னது, அதுதான் ஆணவ மலம். அப்படி இந்த இறை சக்தியை வைத்து அந்த ஆணவ மலமாகிய கில்லி எரியும் போது என்ன ஆகுது, நம்ம விட்டு நீங்கி போதா இல்லையா, எரிய போதா இல்லையா? அப்போ அந்த மாதிரி நம்ம நினைச்சு அதை ஒன்று ஒன்று பாருங்க, இறைவனோட கருத்தை எண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுது, அது அந்த விளையாட்டு கூட இறைத்தன்மையை எய்து கொண்டு அப்போ அதுவும் இறை வழிபாடாக மாறிடும். நம்ம சாப்பிடும் போது கூட சரி, அப்போ எல்லாம் இறை வழிபாடாக மாறிடுச்சுன்னு சொன்னால் நம்ம தன்மை எது, வாழும்போதே அந்த தேவநிலையை நம்ம எய்தக்கூடிய நிலை ஏற்படும்.
ஆமா.
அப்படி அற்புதமான திருப்பதிகம். எந்தை என் தாய் சுற்று மற்றுமெல்லாம் என்னுடைய பந்த மறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிபிரான் எந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்து பொந்தை பரவி நாம் பூவள்ளி கொய்யாமும். அப்படி அற்புதமாக இந்த பதிகங்கள் எல்லாம் குறிப்பிடுகிறார். இந்த பதிகத்தை நாம் பாராயணம் செய்வோமாக. இரண்டு இரண்டு வரிகளாக விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். இணையார் திருவடி என் தலை மேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன்.
அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ தெய்யம் தாய்
அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை என் தாய் சுற்றும் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான்.
அந்த இடைமருதில் ஆனந்தத்தேன் இருந்து
இந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ ஞாயிற் கடைப்பட்ட நம்மையுமோர் பொருள்படுத்து தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் பருத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என் பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் பூத படை வீர பத்திரரால்
பட்டவா பாடி பூவல்லி
கொய்யாமோ தெனாடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் உனாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே.
நானாடி
ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும்
மாநாடு கோவிக்கே
பூவல்லி கொய்யாமோ எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று மறுத்து தன் திருப்புருவம் நெறித்தருளி மாயே உணர்வு அரிதாம் ஒருவனுமே புறமூன்று மறித்தவா பூவல்லி கொய்யாமோ வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கோடு அணி தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற
மூன்று குணங்கூற பாடி
நாம் பூவல்லி கொய்யாமோ நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி நம்மை முழு முதற்றும் பழவினையை
செய்து செய்தவா பாடி பூவல்லி
கொய்யாமோ பன்னால் பரவி பணி செய்ய பாதமலர் நான் துண்ண வைத்து பெரியோர் நெறி சுடராய் என்னை ஆண்டு கொண்டான் கழலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான்
உரித்து கடல் நஞ்சை உண்டு உகந்த
காபாலி
ஓரார் புறம் பாடி பூவல்லி
கொய்யாமோ பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குரை கழல்கள்.
ஞாலம் பரவுவார் நல்நெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அமோ வானவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்ற கூடலிலா குணக்குரியோன்.
வான நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய கோணகமானவா பூவல்லி
வள்ளி கொய்யாமோ.
அன்று
கீழ் அருமறைகள் தான் அருளி நன்றாக வானவர்
மாமுனிவர் நாள்தோறும் நின்றாரடித்தும் புனை கொள்
ஓர்வோம் நிறை கழலோன் பொந்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. பொந்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போதவையளித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏ கம்பமேய பிரான்.
மதில் தில்லை
அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ. அங்கே அருக்கன் ராவணன் அந்தக குற்றன் செங்கன் அரியன் இந்திரனும் சந்திரனும்
சங்கம் இல் கதக்கனும்
எச்சனும் தன் பரிசழிய பொங்கைய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தென்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி.
தானே பாண்டியன் தன்னை பணி கொண்ட உன் பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யா
ஆமோ. முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமரியார் போற்றுவதே.
நாகம் உள் புகுந்தே ஆண்டு கொண்டான் இளங்கனியார் பல்நாகம் பாடி நாம் பூவல்லி
கொய்யாமோ. சீரார் திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியே நகமயிர்ந்து.
ஆண்ட வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி
கொய்யாமோ. அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமா.
முழு
முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் முத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்று ஏவல் கொண்டருளும்.
பூவார்
கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம். பாடி பாடும்போது மழை ஊற்றுது. சரி, அப்போ மாவாறு ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்த்தம் கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருள் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாம். அப்பேற்பட்ட இறைவன் என்னை வந்து ஆண்டு கொண்ட திறத்தையெல்லாம் அற்புதமாக சொல்கிறார் மணிவாசக பெருமான். இந்த பதிகம் அற்புதமான பல கருத்துக்களை எல்லாம் நமக்கு சிந்திக்க திருவருள் கூடியிருக்கிறது. தேனாடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே. நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. தேனாடு என்று சொன்னால் அவருடைய தேன் ஆடும் கொன்றை என்று பிரிக்கணும். தேன் ஆடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து என் உள்புகுந்தான் உலகம் முன்னே. அப்படி ஊனாடி நாடி வந்து என்னை நாடி வந்து என் உள்புகுந்தான் உலகர் முன்னே. நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடர் கோவுக்கே சென்று உதா. வானாடர்னா அவருடைய கோனா மன்னன், வானாடர்னா வானத்திற்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய யாரு? சிவபெருமான். அவர் வானாடர் கோவுக்கே சென்றுதா, அது கோவுக்கே பூவல்லி கொய்யாமோன்னு அற்புதமாக இந்த பதிகத்திலே குறிப்பிடுகிறார்.